அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம். அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை அருந்ததியர் சமூக மடத்தின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அருந்ததியர் மடத்தின் தலைவர் எஸ். செல்வகுமார் தலைமையில் இன்று காலை நடைபெற்றது. மாறன் வரவேற்புரை ஆற்றினார். துணைத் தலைவர் பழனிசாமி, துணைச் செயலாளர் திருமலைசாமி, மருதாச்சலம், ரவிக்குமார், ஈபி நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் மடத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், வளர்ச்சிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டன. மடத்தின் முன்னாள் மூத்த நிர்வாகி golden Ponnusamy, state bank of India முதன்மை மேலாளர் இளங்கோ, வழக்கறிஞர் சரவணசுந்தரம், பி.எஃப். சந்திரன், சண்முகம், அவினாசி சின்னசாமி, அரசு கல்லூரி ரங்கநாதன், கோவை மாவட்ட விழிப்பு கண்காணிப்பு குழு உறுப்பினர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கட்டுறதுக்கு உள்ளே வரும்போது
எம்பிபிஎஸ் சீட் கிடச்சிருக்கு. ஒவ்வொரு குழந்தைக்கும் 15 லட்சம் 20 லட்சம் கட்ட சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கட்ட முடியாமல் குழந்தைகளாம் பாவம் புத்தியை ரெடி பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் சொன்னாங்க. இதே மாதிரி நம்ம தியாகம் வரைக்கும் இருந்தாலே
கொடுக்குறோம். அதனால் எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஒரு 10 பேர்.
நிர்வாகக் குழுவினர் கலந்து கொண்டதாக SC ST ஆணைய உறுப்பினர் திரு செல்வகுமார்.
இன்று பேரூர் அருந்ததியர் சமூக மாதாந்திர கூட்டம் எனது தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவர் ரவிக்குமார், பழனிசாமி, திருமலைசாமி மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாறன், பொருளாளர் மாறன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மடத்தினுடைய மூத்த நிர்வாகி ஐயா கோல்டன் பொன்னுசாமி அவர்கள் கலந்து கொண்டு மடத்தினை மேம்படுத்துவதற்கான உண்டான வழிவகைகளெல்லாம் ஆராய்ந்து மடத்தின் முதல் தளத்தை கட்டுவதென முடிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி நிர்வாகக் குழுவிலே சில சில சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று நிர்வாகக் குழுவினர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பொருளாளராக இருந்த மாறன் அவர்கள் செயலாளராகவும், முன்னாள் ஸ்டேட் வங்கி முதன்மை மேலாளர் மரியாதைக்குரிய இளங்கோ கணேசன் அவர்கள் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மற்றும் இக்கூட்டத்திலே கலந்து கொண்ட நடராஜன், மேகநாதன், முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய சுந்தரம், பஞ்சலிங்கம், இந்தியன் வங்கி சண்முகம், வழக்கறிஞர் சரவணன் ஆகியோர் வேண்டுகோளுக்கிணங்க முதல் கட்டடத்தின் முதல் மாடி கட்டடத்தை துவக்கின்ற பணியை விரைவாக ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறியதன் அடிப்படையில் அதற்காக கட்டடக் குழுவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த செயல்பாடுகள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த கட்டடக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும் மூத்த நிர்வாகி மரியாதைக்குரிய மருதாசலம் அவர்களை தேர்வு செய்யப்பட்டுள்ளது.